ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் 2 ஐ ஆம் தட். ஸ்ரீ நிசர்கதத்த மஹராஜ். எல்லா அறிவும் அறியாமையே. கேட்பவர், நீங்கள் மெய்ஞானம் பெற்ற விதத்தை பற்றி எங்களுக்கு சொல்ல முடியுமா? மகராஜ், என்னை பொறுத்து எப்படியோ அது மிகவும் எளியதாகவும் சுலபமானதாகவும் இருந்தது. என் குரு தான் இறப்பதற்கு முன்பு நீ உச்ச உயர்வான மெய்மை என்று நான் சொல்வதை நம்பு, என் வார்த்தைகளை சந்தேகிக்காதே, என்னை நம்பாமல் இருக்காதே, நான் உன்னிடம் உண்மையைத்தான் சொல்கிறேன், அதன் மீது செயல்படு என்று சொன்னார். என்னால் அவருடைய வார்த்தைகளை மறக்க முடியவில்லை. மறக்காமல் இருந்ததால் நான் மெய்ஞானம் அடைந்தேன். கேட்பவர், ஆனால் உண்மையில் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? மகாராஜ், விசேஷமாக எதுவும் இல்லை. என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தேன், தொழிலை செய்து கொண்டிருந்தேன், குடும்பத்தை கவனித்துக் கொண்டிருந்தேன். வேலை இல்லாமல் ஓய்வாக இருந்த ஒவ்வொரு கணத்தையும் என் குருவையும் அவருடைய வார்த்தைகளையும் ஞாபகம் வைத்திருப்பதில் கழித்தேன். பிறகு அவர் சீக்கிரமே இறந்துவிட்டார். எனக்கு பற்றி கொள்ள அவருடைய ஞாபகம் மட்டுமே இருந்தது. அதுவே போதுமானதாக இருந்தது. கேட்பவர், அது உங்களுடைய குருவின் அருளும் சக்தியுமாக இருக்கலாம். மகராஜ், அவருடைய வார்த்தைகள் உண்மையானவை, ஆகையால் அவை நிஜமாகின. உண்மையான வார்த்தைகள் எப்போதும் நிஜமாக ஆகும். என் குரு எதுவுமே செய்யவில்லை. அவருடைய வார்த்தைகள் செயல்பட்டன. ஏனெனில் அவை உண்மையானவை. நான் எது செய்தாலும் அது கேட்காமலும் எதிர்பாராமலும் உள்ளுக்குள்ளிருந்து வந்தது. கேட்பவர், குரு ஒரு செயல்பாட்டை அதில் எந்த விதத்திலும் பங்கெடுக்காமலே ஆரம்பித்தாரா? மகராஜ், எப்படி வேண்டுமானாலும் சொல்லிக்கொள். காரியங்கள் ஒவ்வொன்றும் அவை நடக்கும் விதமாகவே நடக்கின்றன. ஏன் மற்றும் எப்படி என்று யாரால் சொல்ல முடியும்? வேண்டுமென்றே நான் எதையும் செய்யவில்லை. நடப்பதை நடக்குமாறு விட்டுவிடுவது, தனித்திருப்பது, உள்முகமாக செல்வது ஆகிய உந்துதல்கள் எல்லாமுமே அவையாகவே வந்தன. கேட்பவர், நீங்கள் எந்தவிதமான முயற்சியையும் செய்யவில்லையா? மகாராஜ், இல்லை. நம்புவாயோ மாட்டாயோ, நான் மெய்யறிதலுக்கு கூட ஆர்வத்துடன் இருக்கவில்லை. குரு நான் உச்ச உயர்வு என்று மட்டும் என்னிடம் சொன்னார். பிறகு இறந்து விட்டார். நான் அவருடைய வார்த்தைகளை ஒருபோதும் சந்தேகிக்கவில்லை. மேற்கொண்டு மற்றவை அவையாகவே நடந்தன. நான் மாறுவதை கண்டேன், அவ்வளவே. நிஜமாக நான் அசந்து விட்டேன். ஆனால் அவருடைய வார்த்தைகளை பரிசோதிக்க வேண்டும் என்னும் ஒரு ஆசை எழுந்தது. அவர் பொய் சொல்லியிருக்க மாட்டார் என்பதில் உறுதியாக இருந்தேன்.
ஒன்று, அவருடைய வார்த்தைகளின் முழு அர்த்தத்தையும் அறிய வேண்டும், அல்லது இறக்க வேண்டும் என்று நினைத்தேன். அதில் மிகவும் தீர்மானமாக இருப்பதை உணர்ந்தேன். ஆனால் என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவரையும் அவருடைய உறுதிமொழியையும் சிந்தித்து கொண்டு விவாதிக்காமல் வெறுமனே அவர் என்னிடம் சொன்னதை ஞாபகம் வைத்துக்கொண்டு பல மணி நேரம் இருப்பேன். கேட்பவர், பிறகு என்ன நடந்தது உங்களுக்கு? நீங்கள் பரமார்த்த ஸ்வரூபம் என்று எப்படி அறிந்தீர்கள்? மகராஜ், யாரும் என்னிடம் வந்து சொல்லவில்லை. நானும் அகமுகமாக அவ்வாறு சொல்லிக் கொள்ளவில்லை. உண்மையில் ஆரம்பத்தில் நான் சில முயற்சிகளை மேற்கொண்ட பொழுதுதான் ஒளியை காண்பது, சப்தங்களை கேட்பது, தேவ தேவியரை சந்திப்பது, அவர்களுடன் பேசுவது என்பன போன்ற வினோதமான சில அனுபவங்களுக்குள்ளாக கடந்து சென்றேன். ஒரு முறை குரு என்னிடம், நீதான் உச்ச உயர்வான மெய்மை என்று சொன்ன பிறகு எனக்கு வினோத காட்சிகளும் மெய்மறந்த நிலைகளும் வருவது நின்று போய் நான் மிகவும் அமைதியாகவும் எளிமையாகவும் ஆனேன். நான் என்னை குறைவாக குறைவாக ஆசைப்படுபவனாகவும் அறிந்து கொள்பவனாகவும் கண்டேன். முடிவாக முழு வியப்பில் எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு எதுவும் தேவையில்லை என்று சொல்ல தொடங்கினேன். கேட்பவர், நீங்கள் நிஜமாகவே ஆசையிலிருந்தும் அச்சத்திலிருந்தும் சுதந்திரமாக இருந்தீர்களா? அல்லது உங்களுக்கு உங்கள் குரு கொடுத்த பிரம்மத்தின்படி ஒரு ஞானியாக நடித்தீர்களா? மகாராஜ், எனக்கு எந்த பிம்பமும் கொடுக்கப்படவில்லை. என்னிடமும் அப்படிப்பட்டது எதுவும் இல்லை. நான் என்ன எதிர்பார்க்க வேண்டும் என்று என் குரு எப்போதும் சொல்லவில்லை. கேட்பவர், நிறைய காரியங்கள் உங்களுக்கு நடக்கின்றன. நீங்கள் உங்கள் பயணம் முடிந்து விட்டதா? மகராஜ், எந்த பயணமும் ஒருபோதும் இருக்கவில்லை. எப்போதும் இருப்பது போலவே நான் உள்ளேன். கேட்பவர், நீங்கள் அடைய வேண்டியிருந்த பரமார்த்த சொரூபம் என்ன? மகாராஜ், என் பிரம்மை முடிவிற்கு வந்தது அவ்வளவே. முன்பு நான் ஒரு உலகத்தை உருவாக்கி அதை பெருக செய்து கொண்டிருந்தேன். இப்போது மேற்கொண்டு நான் அதை செய்வதில்லை. கேட்பவர், அப்படியானால் நீங்கள் எங்கு வாழ்கிறீர்கள்? மகாராஜ், இருத்தலுக்கும் இல்லாதிருத்தலுக்கும் அப்பால், விழிப்புணர்வுக்கு அப்பால் உள்ள சூனியத்தில். இந்த சூனியம் முழுவதுமாக நிறைந்தது. என்மேல் பரிதாபப்படாதே. அது ஒரு மனிதன். நான் என் வேலையை செய்துவிட்டேன். செய்ய வேண்டிய பாக்கி வேலை எதுவுமே இல்லை என்று சொல்வதை போன்றது.
கேட்பவர், நீங்கள் ஞானம் பெற்ற ஒரு குறிப்பிட்ட தேதியை சொல்கிறீர்கள். அந்த நாளில் ஏதோ ஒன்று உங்களுக்கு நடந்திருக்க வேண்டும். என்ன நடந்தது? மகராஜ், மனம் நிகழ்வுகளை உருவாக்குவதை நிறுத்திவிட்டது. பழமையான முடிவற்ற தேடல் நின்று போயிற்று. எனக்கு எதுவும் தேவைப்படவில்லை. எதையும் எதிர்பார்க்கவில்லை. எதையும் எனக்கு சொந்தமானதென்று ஏற்றுக்கொள்ளவில்லை. பிரயத்தனப்பட நான் என்பது மிஞ்சி இருக்கவில்லை. வெறும் நான் என்பது கூட மங்கி போயிற்று. நான் கவனித்த மற்றொன்று என்னவென்றால், என்னிடமிருந்த வழக்கமான உறுதியானவைகளும் இல்லாமல் போயின. முன்பு நான் பலவற்றை பற்றி உறுதியாக இருந்தேன். இப்போது எதுவுமே எனக்கு உறுதியாக இல்லை. ஆனால் நான் தெரிந்து கொள்ளாததனால் எதையும் இழக்கவில்லை என்று நான் உணர்கிறேன். ஏனெனில் என் எல்லா அறிவும் மெய்யற்றது, எல்லா அறிவும் அறியாமையே என்றும் எனக்கு தெரியாது என்பதுதான் மனதால் சொல்லக்கூடிய ஒரே உண்மையான வாக்கியம் என்றும் புரிந்து கொண்டேன். நான் பிறந்தேன் என்னும் கருத்தை எடுத்துக்கொள். அதை நீ உண்மை என்று கருதலாம். அது உண்மை அல்ல. நீ எப்போதும் பிறக்கவே இல்லை, எப்போதும் இறக்கப் போவதும் இல்லை. கருத்துதான் பிறந்தது, அதுதான் இறக்கும், நீ அல்ல. உன்னை உடல் என்னும் கருத்துடன் அடையாளப்படுத்திக் கொள்வதனால் நீ இறப்பவன் ஆகிறாய். எப்படி ஒரு திரைப்படத்தில் எல்லாமும் ஒளியோ, அப்படி விழிப்புணர்வு விரிந்த உலகமாகிறது. நுட்பமாக பார். அப்போது எல்லா பெயர்களும் வடிவங்களும் விழிப்புணர்வு என்னும் கடலில் வந்து போகின்ற அலைகள் என்றும், விழிப்புணர்வு மட்டுமே இருப்பதாகவும் அதன் மாறுபட்ட வடிவங்கள் இருப்பவை அல்ல என்றும் காண்பாய். விழிப்புணர்வின் அடர்த்தியில் ஒரு ஒளி தோன்றுகிறது. எப்படி ஒரு எழுதுகோள் காகிதத்தின் மேல் எழுதுகிறதோ அப்படி. அந்த சிறு ஒளிப்புள்ளி வேகமாக நகர்ந்து வடிவங்களையும் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளையும் கோட்பாடுகள் மற்றும் கருத்துக்களையும் சுவடுகளாக விட்டு செல்கிறது. ஞாபகம்தான் சுவடுகளை விட்டு செல்கின்ற மை. நீ அந்த சிறு புள்ளி. உன் அசைவினால் உலகம் திரும்ப உருவாக்கப்படுகிறது. அசைவதை நிறுத்தினால் உலகம் இருக்காது. உனக்கு உள்ளே பார். அப்போது நான் என்னும் உணர்வாக உடலில் பிரதிபலிக்கும் அடர்த்தியான ஒளிதான் அந்த சிறு புள்ளி என்பதை காண்பாய். ஒளி மட்டுமே உள்ளது, மற்றவைகளெல்லாம் தோற்றங்களே. கேட்பவர், உங்களுக்கு அந்த ஒளியை தெரியுமா? நீங்கள் அதை பார்த்திருக்கிறீர்களா? மகராஜ், மனதிற்கு அது இருளாக தோன்றுகிறது. அதை அதன் பிரதிபலிப்புகள் மூலம் மட்டுமே அறிய முடியும். எல்லாமும் பகல் வெளிச்சத்தில் காணப்படும், பகல் வெளிச்சத்தை தவிர.
கேட்பவர், நம் எல்லோருடைய மனமும் அதே மாதிரியானவை என்று நான் புரிந்து கொள்ளலாமா? மகாராஜ், அவ்வாறு எப்படி இருக்க முடியும்? நீ ஞாபகங்களால் பின்னப்பட்டு ஆசைகளாலும் அச்சங்களாலும் ஒன்றிணைக்கப்பட்ட உன் தனிப்பட்ட சொந்த மனதை கொண்டிருக்கிறாய். எனக்கு சொந்தமான மனம் எதுவும் கிடையாது. எனக்கு தெரிய வேண்டியதை பிரபஞ்சம் எனக்கு முன்னால் கொண்டு வருகிறது. நான் சாப்பிட வேண்டிய உணவை அது கொடுப்பது போல. கேட்பவர், நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பும் அனைத்தையும் தெரிந்து கொண்டீர்களா? மகாராஜ், நான் தெரிந்து கொள்ள விரும்புவது எதுவும் இல்லை. ஆனால் நான் தெரிந்து கொள்ள வேண்டியது என்று எது எனக்கு தோன்றுகிறதோ அதை தெரிந்து கொள்கிறேன். கேட்பவர், இந்த அறிவு உங்களுக்கு அகத்திலிருந்து வந்ததா அல்லது புறத்திலிருந்தா? மகாராஜ், அது இங்கு பொருந்தாது. என் அகம் வெளியில் உள்ளது, புறம் உள்ளே உள்ளது. குறிப்பிட்ட ஒரு கணத்தில் எனக்கு தேவைப்படும் அறிவை உன்னிடமிருந்தும் நான் பெறலாம். ஆனால் நீ என்னிலிருந்து தனித்தவன் அல்ல. கேட்பவர், நாங்கள் கேள்விப்படும் நான்காம் நிலையான துரியம் என்பது என்ன? மகாராஜ், உலகத்தை இனம் காணுகின்ற ஒளி புள்ளியாக இருப்பதுதான் துரியம். அந்த ஒளியாகவே இருப்பது துரியாதீதம். ஆனால் மெய்மை மிக அருகில் இருக்கும்போது பெயர்களுக்கு என்ன தேவை? கேட்பவர், உங்கள் நிலையில் ஏதேனும் முன்னேற்றம் உள்ளதா? உங்களை நேற்றிருந்த உங்களோடும் இன்றிருக்கும் உங்களோடும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நீங்கள் மாறுவதாகவும் முன்னேற்றம் அடைவதாகவும் உங்களை காண்கிறீர்களா? மெய்மையை பற்றிய உங்களுடைய பார்வை ஆழத்திலும் அகலத்திலும் வளர்கிறதா? மகாராஜ், மெய்மை அசைக்க முடியாதது. இருப்பினும் நிரந்தரமாக தொடர்ந்த அசைவில் இருப்பது. அது ஒரு மகாநதியை போன்றது. அது ஓடுகிறது, இருப்பினும் அது சாசுவதமாக அங்கு உள்ளது. ஓடுவது நதியும் நதி படுகையும் அதன் கரைகளும் அல்ல, ஆனால் அதன் தண்ணீர். அதுபோல சாத்வீக குணம் தாமசம் மற்றும் ராஜச குணங்களுக்கு எதிராக அதன் விளையாட்டை விளையாடுகிறது. சாத்வீக குணத்தில் எப்போதும் மாற்றமும் முன்னேற்றமும் இருக்கும். ராஜசத்தில் மாற்றமும் பின்னடைவும் இருக்கும். தாமசமோ குழப்பத்தை குறிப்பது. மூன்று குணங்களும் ஒன்றோடு ஒன்று சாசுவதமாக விளையாடுகின்றன. இது நிஜம். நிஜத்தோடு எந்தவிதமான வாக்குவாதமும் இருக்க முடியாது.
கேட்பவர், நான் எப்போதும் தாமசத்துடன் ஆர்வமில்லாமலும் ராஜசத்துடன் தீவிரமாகவும் இருக்க வேண்டுமா? சாத்வீகத்தை பொறுத்து எப்படி? மகாராஜ், சாத்வீகம் உன் உண்மையான தன்மையின் கதிர்வீச்சு. அதை நீ எப்போதும் உன் மனம் மற்றும் மனம் உருவாக்கிய பல உலகங்களுக்கு அப்பால் பார்க்கலாம். ஆனால் உனக்கு ஒரு உலகம் தேவை என்றால் மூன்று குணங்களையும் நீ பிரிக்க முடியாதவை என்றும், பொருள், சக்தி, உயிர் ஆகிய மூன்றும் சாரத்தில் ஒன்று எனவும் தோற்றத்தில் வித்தியாசமானவை என்றும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவை கலந்து ஓடுகின்றன. விழிப்புணர்வில் காலத்திலும் இடத்திலும் பிறப்பு, இறப்பு, முன்னேற்றம், பின்னடைவு மற்றும் ஒரு முன்னேற்றம், மறுபடியும் பின்னடைவு என ஒரு ஆரம்பமும் முடிவும் இல்லாதது போல் தோன்றுகின்ற சாசுவதமான ஓட்டம் இருக்கிறது. மெய்மை மட்டுமே காலமற்று, மாற்றமற்று, உடலற்று, மனமற்று இருப்பதால் சித்தானந்த ரூபமாக உள்ளது. கேட்பவர், உங்களை பொறுத்தவரை எல்லாமும் விழிப்புணர்வின் ஒரு நிலை என்று நான் புரிந்து கொள்கிறேன். உலகம் பொருட்களால் நிறைந்துள்ளது. ஒவ்வொரு மணல் துகளும் ஒரு பொருள், ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு பொருள். அவை எப்படி விழிப்புணர்வோடு தொடர்பு கொண்டிருக்கின்றன? மகாராஜ், எங்கு விழிப்புணர்வு சென்று அடையவில்லையோ அங்கு பொருள் ஆரம்பமாகிறது. ஒரு பொருள் இருத்தலின் ஒரு வடிவம் என்பதை நாம் புரிந்து கொள்ளவில்லை. அது மாறுவதில்லை. அது எப்போதும் ஒரே மாதிரிதான். ஒரு வினோதமான மற்றும் அந்நியமான ஒன்றாக அது தானாகவே அங்கு இருப்பதாக தோன்றுகிறது. கண்டிப்பாக அது சித்தத்தில், விழிப்புணர்வில் உள்ளது. ஆனால் அதன் வெளிப்படையான மாற்றமில்லாத தன்மையினால் அது வெளியே இருப்பதாக தோன்றுகிறது. பொருட்களின் அடித்தளம் ஞாபகத்தில் உள்ளது. ஞாபகம் இல்லாமல் அடையாளம் காண்பது என்பது இருக்காது. உருவாக்கம், இருத்தல், வெளியேற்றம். பிரம்மா, விஷ்ணு, சிவன். இதுதான் சாஸ்வதமான செயல்பாடு. எல்லா பொருட்களும் அதனால் ஆளப்படுகின்றன. கேட்பவர், தப்பிக்க வழியே இல்லையா? மகாராஜ், வழியை காண்பிப்பதை தவிர நான் வேறு ஒன்றையும் செய்வதில்லை. ஒன்று மட்டுமே உள்ளது என்றும் அந்த ஒன்று மூன்றையும் உள்ளடக்கியது என்பதையும் அந்த ஒன்று நீதான் என்பதையும் புரிந்துகொள். அப்போது நீ உலக செயல்பாட்டிலிருந்து சுதந்திரமாவாய். கேட்பவர், பிறகு என் விழிப்புணர்விற்கு என்ன ஏற்படுகிறது? மகாராஜ், உருவாக்க நிலைக்கு பிறகு பகுத்து பார்க்கின்ற சிந்திக்கின்ற நிலை வருகிறது. இறுதியாக கைவிடுதலும் மறத்தலும் விழிப்புணர்வு மிஞ்சுகிறது. ஆனால் ஒரு இயக்கமற்ற அமைதியான நிலையில்.
கேட்பவர், ஒருமைத்தன்மையான நிலை இருக்குமா? மகராஜ், ஒருமைத்தன்மையான நிலை மெய்மையில் உள்ளார்ந்து இருக்கிறது. அது ஒருபோதும் மங்குவதில்லை. ஆனால் அந்த அடையாளம் கனப்பொழுதில் கடந்து போகின்ற நபர் தன்மையோ வியக்தியோ செயல்பாட்டை சார்ந்திருக்கிற மொத்த வெளிப்பாடோ வியக்தாவோ அல்ல. அதுதான் எல்லா சுய அடையாளமும் மெய்யற்றவை என்று கைவிடப்பட்ட பிறகு என்ன மிஞ்சுகிறதோ அது தூய விழிப்புணர்வு, எல்லாவற்றிலும் ஊடுருவியுள்ள விழிப்புணர்வு. விழிப்புணர்வு ஆரம்பத்திலும் முடிவிலும் தூய்மையானது. நடுவில் படைப்பின் ஆதாரமாகிய கற்பனையால் மாசுபடுத்தப்படுகிறது. எல்லா நேரமும் விழிப்புணர்வு ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். அது எவ்வாறு உள்ளது என்றால் சுத்தமாகவும் மாசுபட்டும் உள்ளது. அதன் மாசுபட்ட நிலையிலும் அது அதே விழிப்புணர்வுதான். அதை அது உள்ளவாறே அறிவது மெய்ஞானம் மற்றும் காலமற்ற அமைதி. கேட்பவர், நான் என்னும் உணர்வு மெய்யானதா அல்லது மெய்யற்றதா? மகராஜ், இரண்டுமே. நான் இது, நான் அது என்று நாம் சொல்லும்போது அது மெய்யற்றது. நான் இதுவல்ல, நான் அதுவல்ல என்று நாம் சொல்லும்போது மெய்யானது. அறிவதுடன் அறிபவர் வந்து மறைந்து போகிறார். அறிபவர் கன நேரத்தையவர். ஆனால் எது தனக்கு தெரியாது என்றும் எது ஞாபகமும் எதிர்பார்ப்பும் இல்லாமலும் இருக்கிறதோ அது காலமற்றது. கேட்பவர், நான் இருக்கிறேன் என்பதே சாட்சியா அல்லது அவை தனித்தனியானவையா? மகராஜ், ஒன்றில்லாமல் மற்றொன்று இருக்க முடியாது. இருப்பினும் அவை இரண்டும் ஒன்றே அல்ல. அது பூவும் அதன் வர்ணமும் போன்றது. பூவில்லாமல் வர்ணங்கள் இருக்க முடியாது. வர்ணமில்லாமல் பூ காணப்படாது. இவற்றிற்கு அப்பால் பூவோடு தொடர்பு கொள்ளும் போது வர்ணத்தை உருவாக்குகின்ற ஒளி உள்ளது. உன் உண்மையான இயல்பு அந்த ஒளி மட்டுமே என்றும் உணர்ந்தறியப்பட்டதும் உணர்ந்தறிபவரும் ஒன்றாக வந்து மறைந்து போகிறார்கள் என்றும் அறி. இரண்டையுமே சாத்தியமாக்குகின்ற, ஆனால் இரண்டுமே அல்லாததுதான் உன் மெய்யான ஸ்வரூபம். அதற்கு ஒரு இது அல்லது அதுவாக அல்லாமல் இருத்தல் மற்றும் இல்லாதிருத்தலான தூய பிரக்ஞையாக இருப்பது என்று அர்த்தம். பிரக்ஞையை அதன் மீதே திருப்பினால் வருகின்ற உணர்வு எதுவுமே அறியப்படவில்லை என்பது.
அதை வெளிப்புறமாக திருப்பினால் அறியக்கூடியவை இருத்தலுக்கு வருகின்றன. எனக்கு என்னை தெரியும் என்று சொல்வது முரண்பாடானது. ஏனெனில் அறிந்தது நானாக இருக்க முடியாது. கேட்பவர், சுயம் எப்போதும் அறியப்படாததாக இருந்தால் சுயம் அறிதலில் என்ன அறியப்படும்? மகாராஜ், அறியப்பட்டது நானாகவோ என்னுடையதாகவோ இருக்க முடியாது என்று அறிவதே விடுதலை. ஞாபகங்கள் மற்றும் பழக்க வழக்கங்களின் ஒரு தொகுப்புடன் சுய அடையாளம் கொள்வதிலிருந்து சுதந்திரம் இருத்தலின் அளவற்ற சாத்தியங்களால் அதிசயிக்கும் நிலை, அதன் தீராத உருவாக்கும் திறன் மற்றும் முழுமையான கடந்து போகும் தன்மை, விழிப்புணர்வின் ஒவ்வொரு விதமான மாயத்தன்மை மற்றும் நிலையற்ற தன்மை ஆகியவற்றை அறிவதால் பிறக்கும் தீர்க்கமான பயமற்ற தன்மை ஆகியவை ஒரு ஆழமான மற்றும் தீராத ஆதாரத்திலிருந்து ஊற்றெடுக்கின்றன. அந்த ஆதாரத்தை ஆதாரமாகவும் தோற்றத்தை தோற்றமாகவும் தன்னை அந்த ஆதாரம் மட்டுமே என்றும் அறிவதே சுயம் அறிதல். கேட்பவர், சாட்சி எந்த பக்கத்தில் உள்ளது? அது மெய்யானதா அல்லது மெய்யற்றதா? மகாராஜ், யாரும் நான் தான் சாட்சி என்று சொல்ல முடியாது. நான் உள்ளேன் என்பதுடன் எப்போதும் சாட்சி பாவம் உள்ளது. பற்றற்ற பிரக்ஞை நிலைதான் சாட்சி பாவ விழிப்புணர்வு. கண்ணாடி மனம் அது அதன் வடிவத்துடன் எழும்பி அடங்குகிறது. அதனால் அது மிகவும் மெய்யானதல்ல. அதன் வடிவத்திற்கு என்ன ஆனாலும் அது மாறாமல் இருக்கிறது. ஆகையால் அது மெய்யானதும் கூட. அது மெய்யானதிலும் மெய்யற்றதிலும் பங்கெடுத்துக் கொள்கிறது. அதனால் அது இரண்டிற்கும் இடையிலான ஒரு பாலம். கேட்பவர், இவை எல்லாமும் நான் என்பதற்கு மட்டுமே நிகழ்வதாலும் நான் என்பதுதான் அறிந்தது அறிபவர் அறிவே என்பதாலும் சாட்சி என்ன செய்கிறது? அதன் பயன் என்ன? மகாராஜ், அது எதுவும் செய்வதில்லை. அதனால் பயன் ஒன்றும் இல்லை. கேட்பவர், பிறகு நாம் எதற்காக அதை பற்றி பேச வேண்டும்? மகாராஜ், ஏனெனில் அது அங்கு இருக்கிறது. பாலம் ஒரே ஒரு காரியத்திற்கு தான் உபயோகம், கடந்து போக. ஒரு பாலத்தின் மேல் நீ வீடுகளை கட்டமாட்டாய். நான் என்பது ஒவ்வொன்றையும் பார்க்கிறது. சாட்சி அவற்றின் ஊடாக பார்க்கிறது. அது அவற்றை அவை உள்ளவாறே மெய்யற்றதாகவும் கன நேரத்தியதாகவும் பார்க்கிறது. நான் அல்ல, என்னுடையதல்ல என்று சொல்வது சாட்சியின் வேலை. கேட்பவர், பரிணமிக்காததை நிர்குணா, பரிணமிப்பதுதான் சகுணா. பிரதிபலிக்கிறதா?
மகராஜ், பரிணமிக்காததை பிரதிபலிக்கப்பட முடியாது. பரிணமிக்கும் எதுவும் பரிணமிக்காததை பிரதிபலிக்க செய்ய முடியாது. கேட்பவர், பிறகு நாம் ஏன் அதை பற்றி பேச வேண்டும்? மகராஜ், ஏனெனில் அதுதான் என் பிறப்பிடம். தொடரும். ஓம்.